ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு எபிசோடு ஒரு குட்டான எபிசோடாக தான் இருந்துச்சு. Because Vijay and Kumaran conversation, Kaveri and கங்காவுடைய conversation. Kaveri வந்து ஒன்ஸ் அகைன் அவங்க அக்கா கிட்ட எல்லாத்தையுமே சொல்லி அழறாங்க. ஐ மீன் எல்லாத்தையும் சொல்லலைனாலும் விஜய் என்னை விட்டு போயிடுவாரோ அந்த பயத்தை வந்து மறுபடியும் வந்து அவங்க கிட்ட ரிவீல் பண்றாங்க. பட் கங்கா வந்து எல்லாத்தையும் சொல்லி காவேரிக்கு புரிய வைக்கிறாங்க. இது வந்து உனக்கு இருக்க பயமே தவிர்த்து விஜய் அந்த மாதிரி விட்டு போற ஆள் கிடையாது. உனக்காக மட்டும்தான் எல்லாத்தையுமே செய்யறாரு. ஈவன் குமரன் மாமாவுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தது கூட எங்களுக்காக கிடையாது, நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான் அவர் எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. ஈவன் இப்ப கூட உன்னை அவரை வந்து திட்டுறது எல்லாமே வந்து அவர் உன் மேல வச்சிருக்க அக்கறையை தான் காட்டுதே தவிர்த்து கோபத்தை காட்டல அப்படின்னு சொல்லி கிளியரா புரிய வைக்கிறாங்க. இன்னொரு சைடு விஜய் வந்து குமரன் கிட்ட ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எஃபர்ட் போட்டு நான் வெறும் சர்ப்ரைஸ் கொடுக்கறதுலயே அவளை ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டேன். ஸோ ஏன் இரிட்டேட் பண்ண அப்படின்ற விஷயத்த விஜய் இன்னைக்கு வந்து சொல்லிட்டாரு. ஸோ எங்க அவரையும் மீறி அந்த சர்ப்ரைஸை ரிவீல் பண்ணிட போறோம் அப்படின்றதுக்காக காவேரியோடைய வாயை அடைக்கிறதுக்காகவே இரிட்டேட் பண்ற மாதிரி பேசிட்டு இருந்தா அப்படின்னு விஜய் வந்து குமரன் கிட்ட அழகாவே சொல்றாரு. பட் என்ன சர்ப்ரைஸ் கொடுக்க இருந்தாரு அப்படின்றத குமரன் கிட்ட சொல்லலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி நமக்கு வெளிப்படையா காட்டல. பட் அவர் நானுமே கொஞ்சம் ஓவரா தான் இரிட்டேட் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பா போயிட்டு நான் காவேரியை சமாதானப்படுத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு விஜய் இங்க இருந்து காவேரியை பார்க்கலான்னு போறாரு. ஈவன் குமரனுமே சொல்றாரு, கங்காவுமே வந்து பேசி நிறைய கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ நீங்க போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பி வைக்கிறாரு. இன்னொரு சைட் காவேரியுமே வந்து அவங்க அக்கா பேசினது எல்லாத்தையுமே யோசிச்சு நம்ம தான் ஒரு வேளை தப்பா நினைச்சிட்டோமோ விஜய, ஸோ அது என்னதான் டாக்குமெண்ட் அப்படின்றத நம்மளே விஜய் கிட்ட கேட்டு சாரி கேட்டுடலாம், நம்ம ஏதாவது தப்பா யோசிச்சிருந்தா அப்படின்னு சொல்லி காவேரியுமே விஜய் கிட்ட போய் பேசுறதுக்காக போறாங்க. பட் குறுக்குல வெண்ணிலா வந்துட்டாங்க ரெண்டு பேருக்குமே. ஸோ விஜய் வந்து வெண்ணிலாவுக்கு ஹாட் வாட்டர்லாம் கொடுத்துட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது சொல்லிட்டு வெளியில வரும்போது விஜய் விஜய் தான் ரெண்டு தடவை கூப்பிடுறாங்க. இன்னொரு சைட் காவேரியுமே உள்ள வந்துட்டாங்க. வந்ததுமே வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து எந்த ஒரு கில்ட் ஃபீலிங்குமே இல்லை. Because அவருக்குள்ள எந்த ஒரு தப்பான இன்டென்ஷனுமே கிடையாது. அவரு நார்மலா பழகிறதா தான் நினைச்சிட்டு இருக்காரு. பட் என்ன ஒரே ஒரு பாக்குறவங்க கண்ணுக்கெல்லாம் தப்பா தெரியறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒய்ஃப் எதிரிலேயே அவங்களுடைய கையை பிடிச்சிக்கிட்டு பாத்தியா காவேரி என்ன விஜய் விஜய்ன்னு சொல்றான், இதுக்கு முன்னாடி அஜய் மட்டும் தானே சொல்லியிருக்கான், ஐ மீன் வீட்டுக்கு வந்ததுல இருந்து நம்ம என்ன பேர் சொல்லியே கூப்பிட்டது கிடையாது, ஃபர்ஸ்ட் டைமா வந்து வாய் திறந்து பேசுறா அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷனல் ஆகிடுறாரு. ஸோ எமோஷனல் ஆகி அவரை வந்து அங்கே கண்ணை கலங்கும் போது ஈவன் நமக்குமே இங்கே கண்ணை கலங்கிட்டு தான் இருக்கு. Because current situation அந்த மாதிரி இருக்கு. இவர் இங்கே எமோஷனல் ஆக காவேரி வந்து அங்கே ஹர்ட் ஆகுறாங்க. ஹர்ட் ஆகி என்ன சொல்றதுன்னே தெரியாம வெளியில வந்துடுறாங்க. அண்ட் விஜய் வந்து காவேரி போறதை பார்த்து வெளியில வரும்போது கரெக்டா அவங்க கையை பிடிச்சிடுறாங்க. வேற விஜயோடைய கையை பிடிச்சதும் விஜய் வந்து பக்கத்துலயே உட்காந்துடுறாரு. அவங்க கையை பிடிச்சி எடுத்து விடுறாரு ஆக்சுவலா. ஸோ இதெல்லாம் பார்க்க முடியாம தான் காவேரி வந்து வெளியில வந்துடுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ விஜய்க்கு வந்து கிளியரா தெரிஞ்சிருக்கும் என்ன நம்ம வந்து தப்பு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மளே மீறி அந்த எமோஷனல் ஆகி அந்த கையெல்லாம் பிடிக்கிறது காவேரி எந்த அளவுக்கு வந்து ஹர்ட் ஆக வச்சிருக்கு அப்படின்றத கண்டிப்பாக புரிஞ்சிட்டு இருப்பாரு. ஸோ அதனால தான் அந்த நர்ஸை வந்து அலாட் பண்ணுறாங்க போல எனக்கு தெரிஞ்சு. உண்மையாகவே அந்த லாஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் முடியல, பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. எல்லாரும் வந்து அந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஸோ விஜய் அந்த கையை பிடிச்சி பேசுறது அதெல்லாம் வந்து என்னதான் நம்ம அவாய்ட் பண்ணணும்னு நினச்சாலும் அதை அந்த சுச்சுவேஷனுக்கு அப்படிதான் கொண்டு வந்திருக்காங்க. Because அப்பதான் விஜய்க்கு வந்து புரியும் காவேரி எந்த அளவுக்கு ஹர்ட் ஆகுறாங்க. ஸோ அதனால தான் அதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து அவர் எடுத்து வைக்கிறாரு. ஸோ இதில் நம்ம விஜய் கேரக்டர் ப்ளேம் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. டீம் சொல்கிறது தான் அவர் செய்துட்டு இருக்காரு. ஸோ என்ன பண்ணுறது? இன்னொரு சைடு நியாவுடைய கான்வர்சேஷன். ஸோ ஆஸ் யூஷுவல் மாமியார் மருமகள் சண்டை, அதை பார்த்து கோவப்படுற நிவின். ஸோ உண்மையாகவே நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த ஷெடியூலில் லாஸ்ட் ஷெடியூல் இருக்கிறது எல்லாமே என்னோட ஓவர் ஆகிடுச்சு. ஸோ நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இந்த ஷெடியூலில் நம்ம எல்லாரோடைய கமெண்ட்ஸ், ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்து தான் ஷூட் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இனிமேல் நம்ம நினச்ச மாதிரி ஒரு பாசிட்டிவான ட்ராக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு எபிசோட் பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.